அருமையான பப்பாளி கன்றுங்க. ஒரு பன்னெண்டு ஏக்கர். மேவரத்தில் பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருக்காங்க. இங்கேருந்து நெட்டுக்கும் போனீங்கன்னா அந்த வேப்பமரம் தெரியுது பாருங்க, அது வரைக்கும் புளி இருக்குங்க. தெம்பரம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு சாலை, சின்ன வீடு. சாலைக்கு தெம்பரமாக ஒரு கிணறு இருக்குங்க. எண்பது அடியில் ரெண்டு போர் மோட்டர். சாலையிலேருந்து நேராக வடக்கு வந்தோம்னா ஏதோ இந்த முக்கில் பொலி முடியுதுங்க. அதுக்கும் வடமரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஓடுது. மழை காலத்தில் நல்லா தண்ணி ஓடும் ஓடையில். இங்கே நல்ல சாலையிலேருந்து வடக்கு வர்றதுக்கு ஒரு தடம் போட்டிருக்காங்க. அருமையான தடம். வண்டி வாகனமெல்லாம் ஈஸியாக வந்து சௌகரியமாக போகும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் வெள்ளாமை போடலைங்க, எல்லாம் காடு ஓட்டி வச்சுருக்குறாங்க. இப்போ அந்த முக்கோட காடு முடியுதுங்க. அதுலேருந்து மேகமண்ணு அப்படியே காடு பாருங்க, எல்லாம் தடம் பாருங்க, ஜம்முன்னு இருக்குங்க. நடுவில் தென்னங்கன்று நட்டி விட்டுருக்குறாங்க, பப்பாளி கன்று. ஓ இது பாருங்க, நம்ம கார் அங்கே நிற்கிது பாருங்க, சாலைக்கட்டை. காடெல்லாம் அருமையாக இருக்குங்க, ஜம்முன்னு இருக்குங்க காடு. அடிக்கும் தலைக்கும் சொட்டு நீர் போட்டிருக்குறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க தண்ணி வாய்க்கிறதுக்கு. இதே பாருங்க வாழை மரம். அந்த வாழை மரம் இருக்குது பாருங்க, அதுக்கு மேவரம் தானுங்க நம்ம சாலை இருக்குது. ஆமாம், இது வந்து தென்கிழக்கு மூலையில் நான் நிற்கிறேனுங்க. தென்கிழக்கு மூலை, காடோட தென்கிழக்கு மூலை இது. இதுலேருந்து தடம் போகுதுங்க. காடு ஜம்முன்னு இருக்குங்க. பன்னெண்டு ஏக்கராங்க. சகல சௌகரியத்தோடு இருக்குங்க. கிணறு, போருங்க, சாலை, என்ன வேணும்னு கேட்குறீங்க நீங்கள், எல்லாம் இருக்குதுங்க சாலையில்.